இப்போ துணி பூஜை
பிரச்சனையா?
ஆ
மாரியம்மனுக்கு இருக்கா? மாரியம்மனுக்கு அர்ச்சனை வச்சுருக்கீங்களா?
ஆ மாரியம்மா கோயில்.
ம், இங்கே உள்ள இங்கே கொடுங்க.
அப்படியே ஸ்டாப் பண்ணிக்க.
இந்த மாரியம்மன் அர்ச்சனை வச்சுருக்கீங்களா? சரி, இந்த எனது குமாரன்
ஸ்டாப் பண்ணு.
எனது குமாரன் சிரஞ்சீவி
சிரஞ்சீவி, பையன் பேர்
சுஜித் பிரியன்.
சுஜித் பிரியன்
சுஜித் பிரியனை
சுஜித் பிரியனை
சுஜித் பிரியனை மாரியம்மனுக்கு
மாரியம்மனுக்கு தத்தம் செய்து
மாரியம்மனுக்கு தத்தம் செய்து
சத்தம் செய்து கொடுக்கிறேன்.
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 நீங்கள் மட்டும் கையை மூடிங்க. அஞ்சு ரூபா தள்ள குட்டிங்க. சுக்லாம் பிரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத சர்வவிக்னோபசாந்தயே.
ரெண்டு பேரும் அவங்க வச்சு வச்சுருவாங்க.
மூடிங்க. வலது முழங்கால் வச்சுங்க. உமோபாக்த சமஸ்த துரித க்ஷயத்வார ஸ்ரீ பரமேஸ்வர ஆக்ஞா பரமேஸ்வரி பிரீத்தியர்த்தம் அத்ய உருவத்தை ஏவம் குண சகல விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்தமானாயாம் சுபயுதோ வாசராக வாசரஸ்து மகாமாத்யம்பிகா பரிபூர்ண கிருபா கடாட்சதாக ஆண்குள்யதா சித்தியர்த்தம் ஆதித்யானம்.
அப்படியே வச்சு வரணும். அவங்க வச்சு.
தம்பி அப்பா மடியில் உட்கார்.
ரெண்டு நிமிஷம். அத்தை சட்டு பேசுங்க.
ஆ, இதை நீங்கள் கையில் வச்சுங்க. நீ விட்டுருப்பா, நீ கையில் வச்சு. நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த வெத்தலை பாக்கில் தண்ணி எடுத்து ஊற்றுங்க. கொஞ்சம் நிறையா விடுங்க. மூணு தடவை விடணும். தண்ணி கீழே விடுற அளவுக்கு தண்ணி விடணும். வெத்தலை பாக்கில் மூணு தடவை விடுங்க. ஹிரண்ய கர்ப்ப கர்ப்பஸ்தம் ஹேமபீஜம் விபாவசோஹோ அனந்த புண்ணிய பலதம் பிரதசாந்திம் பிரதட்சமே ஆதித்யானாம் நவானாம் கிரகாணாம் ஆணுகூல்யதா சித்தியர்த்தம் ஆதித்யாதி நவகிரக தோஷ பீடா பரிகாரார்த்த சித்தியர்த்தம் ஜாதகவசாது சகல தோஷ நிவாரணார்த்த சித்தியர்த்தம் ஜன்ம அபியாசியாது ஜென்ம பிரபுதிகி ஏதக்ஷண பர்யந்த சகலதோஷ நிவாரணார்த்த சித்தியர்த்தம் மகாமாத்யம்பிகா பிரீத்தியம் காமியமானஹாம் திவ்யமகம் சம்பிரததே.
கட்டி நான் நிற்கிறேன்.
எல்லாத்தையும் சேர்த்து பிடிச்சிங்க. தண்ணியை மட்டும் கீழே விடுங்க.
எள்ளு சேர்ந்த மாதிரி.
அதெல்லாம் சும்மா விடுங்க, பரவாயில்ல.
ஆ சரி சரி.
தண்ணி கீழே விடணும், பரவாயில்ல. ம், அப்படி கீழே வச்சுருங்க. ஏன் தம்பி, நீங்கள் ஏன் சொல்லுங்க. இது யாரும் வாங்கிக்கிறீங்க? அம்பாள் பார்த்து சொல்லுங்க, குழந்தை குழந்தை உங்களுக்கு தான், தவிட்டுக்கு வழக்க வாங்கிட்டு போகிறேன்.
வழக்க வாங்கிட்டு போகிறேன். குழந்த உங்களுக்கு தான். தவிட்டுக்கு வழக்க வாங்கிட்டு போகிறேன்.
குழந்தை உங்களுக்கு தான், தவிட்டுக்கு வழக்க வாங்கிட்டு போகிறேன்.
குழந்த உங்களுக்கு தான். தவிட்டுக்கு வழக்க வாங்கிட்டு போகிறேன்.
குழந்தைய கோயிலை சுற்றி அழைச்சிட்டு வாங்க.
சரி.
ஒரு அந்த ஒரு அந்த பிரச்சனைகள் நல்லது. ஏன் அப்படின்னா, அந்த வெளியில் த இதெல்லாம் பணம்லாம் தத்தம் கொடுக்குறீங்களா? இப்போ நீங்கள் தத்தம் கொடுத்தா அந்த குழந்தைய இங்கே விட்டுட்டு போயிடாது. ஆக்சுவலாக என் குழந்தை இல்லை, திருப்பி வாங்கிட்டு போய் அவங்களும் குழந்தைய வச்சுக்க முடியாது. அதனால தான் கிராமத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, தவிட்டுக்கு வழக்கம் வாங்கின பிள்ளை அப்படிம்பாங்க. இதை வச்சு தான் சொல்கிறது. நீங்கள் வந்து இந்த குழந்தைக்கு எங்கே கொண்டு காது குத்துனாலும் சரி, முடி இறக்குனாலும் சரி, ரெண்டு மாரியம்மனுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு போய் செல்லியம்மனுக்கு பண்ணுறீங்களோ இல்லையோ, அந்த குழந்தை பேரில் மாரியம்மனுக்கு வந்து ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு போய் அதுக்கப்புறம் தான் காது குத்துறது. அம்பாளுக்கு ஒரு பத்திரிக்கை வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தென்னம்பிள்ளை வாங்கி தத்து திருப்பி போய் அந்த குழந்தை வாங்கி இதை மறந்துடாமல் செஞ்சுக்கணும். அவ்வளோதான், வேறு ஒன்றும் ப்ரொசீஜர் கிடையாது.
மேசராசி அஸ்வினி நட்சத்திரம்.
இது சொன்னால் அதுக்கு ஒரு
மேசராசி.
டைட்டாக.